நம்முடைய சின்னம் தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி செய்ய வேண்டும்.
HRAJA, நமது சின்னம் தாமரை.
ஏன்னா இதுக்கு முந்தி யார் தான் உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்ல ப. சிதம்பரம் இருந்தார். அவர் எத்தனை முறை இந்த சிவகங்கையில நாடாளுமன்ற உறுப்பினரா நீங்க தேர்ந்தெடுத்திருப்பீங்க. இந்த தொகுதியில ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காரா? நாட்டிலேயாவது கொண்டு வந்திருக்காரா? அது இல்லை, தொகுதியிலும் இல்லை, நாட்டிலையும் இல்லை, தமிழ்நாட்டில். ஆக தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கார். அவர் தான் நிதி கொடுக்கிறவர். அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கும் போது உங்களுடைய பகுதிக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாத போது அவருடைய மகன் வந்து எப்படி செயல்படுத்த போறாரு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் இருக்கின்ற பொழுது நீங்கள் அவரை நம்பி வாக்களித்தீங்க. ஆக நம்ம தொகுதி வளம் வரும், செழிக்கும், நிறைய தொழிற்சாலை வரும், நிறைய திட்டங்கள் வரும்னு எதிர்பார்த்தீங்க. ஆனா எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்பட்டதா இல்லைங்களா? ஆகவே தேர்தல் நேரத்துல என்னென்ன நாங்க தேர்தல் அறிக்கையின் மூலமாக அறிவிக்கிறோமோ அதையெல்லாம் நிறைவேற்றப்பட்டது. அப்ப அதே போல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் பெரும்பாலும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஆக இன்றைக்கு மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கூட்டணி வச்சு மக்களை சந்தித்து வாக்குகள் கேட்கிறோம். அவர் நிதியமைச்சராக இருக்கும் போது திட்டத்தை நிறைவேற்றாதவர் நீ என்னைக்கு வந்து செய்ய போறாங்க? எத்தனை முறை இதுல நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. மக்களை சிந்திவே ஜெயிக்கிறதோட சரி, அடுத்த தேர்தல் வரும்போது தான் சந்திப்பாங்க, அடுத்த தேர்தல் வரும்போது தான் வாக்குறுதி கொடுப்பாங்க. அந்தந்த வாக்குறுதி அந்த தேர்தலோட போயிடும். ஆக அவரை வெற்றி பெற்று வந்தா இதே நிலைமை தான் நீடிக்கக்கூடிய இந்த தொகுதி எந்த காலத்துக்கும் வளர்ச்சியாகும். தொழிலதிபர்கள் முன் வந்து 304 திட்டங்களுக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. 304 தொழிற்சாலை தமிழ்நாட்டில் வருகிற பொழுது படித்த இளைஞர்களுக்கு 5 லட்சம் பேருக்கு நேரடியாக வேலை கிடைக்கும். மறைமுகமா 5 லட்சம் பேர் கிடைக்கும். ஆக மொத்தம் 10 லட்சம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு எங்களுடைய அரசு. ஆனா ஸ்டாலினுக்கு மட்டும் கண்ணுக்கே தெரியல. நாங்க இவ்வளவு தூரம் தொண்டையே மஞ்சி போச்சு பேசி பேசி. அண்ணன் கூட சொன்னாரு, கொஞ்சம் மெதுவா பேசுங்க அப்படின்னு அமைச்சரே எம்பிலாம் சொன்னாங்க. என்னுடைய திட்டத்தை தொண்டைக்காய் இன்னும் நிறைய இருக்குது. ஆனா வெயில் நேரமா இருக்கிறதுனால இன்னும் நிறைய நிறைய கூட்டத்துக்கு போகணும். ஆகவே நீங்க எண்ணி பாருங்க, என்னென்னலாம் அம்மா அறிவிச்சாங்களோ அனைத்தும் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கோம். அதுக்கு மேல குடிமராமத்து திட்டம், ஏரி குளங்கள்லாம் தூர்வாரி 2006 2011 வரைக்கும் திமுக ஆட்சி.
கடுமையான மின்வெட்டு, எப்ப மின்சாரம் வரும் எப்ப தடைபடும்னு தெரியாத அளவிற்கு அவ்வளவு மின்சாரம் தடை இருந்தது. அம்மா 2011 தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, நான் முதலமைச்சரான உடனே இந்த முதல் வேலை தமிழகத்துல மின்வெட்டை இல்லாத ஒரு மாநிலமா உருவாக்கணும்னு சொன்னாங்க. அதே போல 3 ஆண்டுகள மின்வெட்டு இல்லாத மாநிலத்தை உருவாக்குனாங்க. இன்றைக்கு மின்மிகை மாநிலமா இருக்கு தமிழ்நாடு. மின்சார உற்பத்தியில தன்னிறைவு பெற்று உபரியா வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே மற்ற மாநிலத்தை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது. சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை பெற்றது.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.